இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அவருடைய பெயர் சங்கரலிங்கம். வயது 60. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் கெசட்டட் ஆபீசராக வேலை செய்து ஓய்வு பெற்றவர். அவருடைய மனைவி மல்லிகா தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நல்ல பதவியில் இருப்பவர். கடந்த டிசம்பரில்தான் ஓய்வு பெற்றார். திருமணமான அவர்களின் மூத்த மகன் லண்டனிலும் இளைய மகன் சிங்கப்பூரிலும் நல்ல வேலையில் இருக்கிறார்கள். சங்கரலிங்கமும் மல்லிகாவும் தினமும் ஸ்கைப்பில் பேரன் பேத்திகளுடன் நன்றாக கொஞ்சிவிட்டு தான் தூங்க செல்வார்கள். திருநெல்வேலி பெருமாள்புரத்தில் சொந்தமாக பெரிய வீடு, நிறைய பேங்க் பேலன்ஸ் என நிம்மதியான சொகுசு வாழ்க்கையில் லயித்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுடைய ஒரே குறை சங்கரலிங்கத்துக்கு உடம்பில் சுகர் இருப்பதுதான். இருந்தாலும் அவர் தன்னுடைய உடம்பை நன்றாக கவனித்து கொண்டார். 3 மாதங்களுக்கு முன்புதான் வடிவு என்கின்ற ஒரு பெண் அவர்களுடைய வீட்டில் புதிதாக வேலைக்கு சேர்ந்தாள். அவளுக்கு 35 வயது இருக்கும். வடிவு தன் 2 குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு குளித்து ரெடியாகி 10 மணிக்கு மேல்தான் சங்கரலிங்கம் வீட்டுக்கு வேலைக்கு வருவாள். அப்போது மல்லிகா வீட்டில் இருக்க மாட்டாள். வடிவு பெயருக்கு ஏற்ற மாதிரி அழகிய வடிவில்தான் இருந்தாள். அவள் வேலைக்கு வரும்போது சங்கரலிங்கம் குளித்துவிட்டு அழகாக தலைவாரி தும்பைப்பூ வேஷ்டியில் பான்ஸ் பவுடரில் மணப்பார். அவளை அடிக்கடி வெறித்து பார்ப்பார். அவளிடம் ஏதாவது பேச்சு கொடுக்க முயற்சி செய்வார். ஆனால் வடிவு அவரை ஒரு பொருட்டாக மதிக்காமல் தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு கிளம்புவாள். இப்படியாக ஒரு மாதம் சென்றபோது ஒரு நாள் வடிவின் கணவன் மாயாண்டி என்பவன் அவளிடமிருந்து வீட்டு சாவி வாங்கி கொள்வதற்காக அவள் வேலை செய்து கொண்டிருந்த சங்கரலிங்கம் வீட்டுக்கு அவசரமாக ஓடி வந்தான். சங்கரலிங்கம் தான் கதவை திறந்தார். மாயாண்டி கரடு முரடான தோற்றத்தில் நல்ல வாட்ட சாட்டமாக இருந்தான். அடிதடிக்கு அஞ்சாதவன் போல காணப்பட்டான். அவனுடைய உருவத்தை பார்த்து சங்கரலிங்கம் பயந்து போனார். அவன் வடிவிடம் ஏதோ மிகவும் பதட்டத்துடன் பேசிவிட்டு வீட்டு சாவியை வாங்கி கொண்டு சென்றான். என்ன வடிவு, இது உன் புருஷனா? என்ன வேலை செய்கிறாரு? சங்கரலிங்கம் பேச்சு கொடுத்தார். ஆமாங்க, கட்டிட வேலை செய்கிறாரு. இன்னைக்கு வேலையில் ஏதோ தகராறாகி அடிதடி வரைக்கும் போயிடுச்சாம். சாவியை வாங்கிக்கிட்டு அருவாளை எடுக்க வீட்டுக்கு போயிருக்காரு. அவ்வளவுதான். அதன் பிறகு உயிர் பயத்தில் சங்கரலிங்கம் தன்னுடைய வாளை சுருட்டி கொண்டார். அன்றிலிருந்து அவளை வெறித்து பார்ப்பதையும் பேச்சு கொடுப்பதையும் முற்றிலுமாக நிறுத்தி கொண்டார். இது நடந்து ஒரு மாதம் கழித்து வடிவு தினமும் மஞ்சள் புடவை, மஞ்சள் பிளவுஸ் அணிந்து முகத்தில் ஏராளமாக மஞ்சள் பூசி நெற்றியில் பெரிய மஞ்சள் குங்குமத்துடன் வேலைக்கு வர ஆரம்பித்தாள். சில நாட்கள் கழித்து மல்லிகா அவரிடம், நாளைக்கு வடிவு மேல்மருவத்தூர் போறாளாம், ஏதோ வேண்டுதலாம், அவளுடைய அம்மா திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்காங்களாம், அவங்க தான் நாளையிலிருந்து ஒரு வாரத்திற்கு நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்க என்றாள். மறுநாள் சங்கரலிங்கம் வேலைக்கு வரப்போகும் வடிவின் அம்மாவை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தார். அவளும் வந்தாள். சிவந்த நிறத்தில் பார்ப்பதற்கு ஒரு ஆரோக்கியமான சிந்தி பசு மாதிரி வளப்பமாக இருந்தாள்.
சங்கரலிங்கம் அவளுடைய அழகில் சொக்கி போனார். 50 வயதுக்கு மேல் இப்படி ஒரு அழகு, அதுவும் ஒரு வேலைக்காரிக்கு இருக்குமா என்று வியந்தார். அவள் தன்னுடைய வீட்டில் வேலை செய்யும் இந்த ஒரு வாரத்தில் அவளிடம் நயமாக பேசி எப்படியாவது மசிய வைத்து படுக்கை அறைக்கு தள்ளி சென்றுவிட வேண்டும் என்று ஏங்கினார். முதல் 2 தினங்கள் வடிவின் அம்மாவை நினைத்தபடியே ஏக்கத்துடன் படுக்கையில் புரண்டார். தனக்கு வயதாகிவிட்டது, சுகர் வேறு இருக்கு, அவளை பெரிதாக தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்றாலும் ஏதாவது செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். இன்னமும் 5 தினங்கள்தான் இருக்கின்றன. மறுநாள் காலையில் வடிவின் அம்மா வருவதற்கு முன்பே குளித்துவிட்டு பவுடரில் மணத்தார். பர்சிலிருந்து ஒரு 3 100 ரூபாய் நோட்டுகளை எடுத்து வைத்துக்கொண்டு அவளுக்காக காத்திருந்தார். வேலைக்கு வந்ததும் அவள் பாட்டுக்கு இவரை ஏறெடுத்து கூட பார்க்காமல் சமையலறைக்கு சென்று பாத்திரங்களை வாஷ்பேசனில் போட்டுக்கொண்டு குழாயை திறந்துவிட்டு பாத்திரம் தேய்க்க ஆரம்பித்தாள். சங்கரலிங்கம் அவளிடம் போய் நின்று கொண்டு தான் வந்தது அவளுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தொண்டையை செருமிக்கொண்டு கனைத்தார். அவள் திரும்பியதும், இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கிங்க, செலவுக்கு பயன்படும், உங்களுக்கு வேற ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட தயங்காம கேளுங்க என்றார். அவள் இவரை ஏற இறங்க பார்த்துவிட்டு சிறு தயக்கத்துடன் அவர் கொடுத்த 300 ரூபாய் வாங்கி கொண்டு தன்னுடைய ஜாக்கெட்டில் வைத்து கொண்டாள். அவள் தன்னிடமிருந்து பணம் வாங்கி கொண்ட தைரியத்தில் சங்கரலிங்கம் அவளை உரிமையுடன் கன்னத்தில் ஒரு கிள்ளு கிள்ளிவிட்டு சென்றார். அவரின் இந்த திடீர் நடவடிக்கையால் அவள் அதிர்ந்து போய் நின்றாள். அன்று அத்துடன் தன்னுடைய அப்ரோச்சை சங்கரலிங்கம் நிறுத்தி கொண்டார். எப்போ கை நீட்டி பணம் வாங்கிட்டாலோ அப்போதே அவள் விலை போய்விட்டாள். ஆக அடித்தளம் போட்டாச்சு, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேறிடலாம் என்று தனக்குள் சந்தோஷப்பட்டு கொண்டார். மறுநாள் வேலைக்கு வந்த அவள் பாத்திரம் தேய்க்காமல் நேராக மாடிப்படிக்கு சென்று தலையை பிடித்தபடி அமர்ந்து கொண்டாள். சங்கரலிங்கம் அவளிடம் சென்று பதட்டத்துடன் என்னாச்சு என்று கேட்டார். எனக்கு சுகர் இருக்கு, கிறுகிறுன்னு வருது என்று அந்த பெண் சொல்ல, சங்கரலிங்கம் உடனே தான் தினமும் சுகர் செக் செய்து கொள்ளும் குளுக்கோமீட்டரால் அவளுக்கு சுகர் செக் செய்தார். அது 77 என்று காட்டியது. உங்களுக்கு லோ சுகர். ஃப்ரிட்ஜை திறந்து மாசாவை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்து குடிக்க செய்தார். அவள் அதை வாங்கி குடித்துவிட்டு கொஞ்ச நேரம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். உங்கள் பேர் என்ன? பங்கஜம். சுந்தரலிங்கம் மாடிப்படிகளில் அவளை உரசியபடி உரிமையுடன் அமர்ந்து கொண்டு, பங்கஜம், எனக்கு உங்கள் மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது. வீட்டு வேலை முடிஞ்சதும் என்னை வந்து பாருங்க, இன்னும் உங்களுக்கு வேண்டிய பணம் தரேன் என்று சொல்ல, தன்னுடைய பெட்ரூமுக்கு சென்று தலையணையை கட்டி அணைத்தபடி படுத்துக்கொண்டு அவளுக்காக காத்திருந்தார். பங்கஜம் வேலை செய்ய போகாமல் மாடிப்படியிலேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து கொண்டு எதையோ தீவிரமாக யோசித்தாள். பிறகு நிதானமாக எழுந்து சங்கரலிங்கத்திடம் சென்றாள். சாமி, நான் உங்கள் வீட்டு வேலை செய்ய வந்தவள். என்னுடைய புருஷன் செத்து 10 வருஷம் ஆச்சு. ஆனால் நான் இதுவரையிலும் எந்த தப்பு தண்டாவுக்கும் போகலை. நான் சாகிற வரைக்கும் இப்படியே இருக்க ஆசைப்படுகிறேன் சாமி. நீங்கள் எனக்கு பணம் எதுவும் தர வேண்டாம். என்னை நேர்மையாக நடத்தினா போதும். திடீரென அவருடைய கால்களை தொட்டு கும்பிட்டாள். அந்த கும்பிடுதலில் தயவுசெய்து என்னை அமைதியாக என்னுடைய வேலையை செய்ய அனுமதியுங்கள் என்கிற கெஞ்சலான வேண்டுகோள் தெரிந்தது.
சங்கரலிங்கம் அவளின் மரியாதையான தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவமானத்தால் வெட்கி போய் உடல் குறுகி போனார். அவள் விறுவிறுவென திரும்பி சென்று பாத்திரம் தேய்க்க சென்றாள். இந்த கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.